அனைவருக்கும் வணக்கம். தனக்கு பொறுப்பு வழங்கப்படவில்லை என்றும் தூத்துக்குடி தாவேக்காக்குள்ள உண்மையாக உழைத்தவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்றும் விஜய் அவருடைய காரை மறிச்சிருக்காரு. தூத்துக்குடி தவெகவில் பெண் மாவட்ட பொறுப்பாளராகவே வலம் வந்த அஜிதா ஆக்னஸ் அவர்கள். அஜிதா ஆக்னஸ் விஜயனுடைய காரை மறிச்சது ஒட்டுமொத்தமான சமூக வலைதளங்களையும் வைரலாக மாறி இருக்கிறது. தூத்துக்குடியில தவெக அப்படின்னாலே அஜிதா ஆக்னஸ் தான் அப்படின்னு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 5லேருந்து 10 ரீல்ஸ் நம்ம காரைக்குடி டாக்டர் பிரஃபுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு வேலை பார்க்கக்கூடியவங்க அஜிதா ஆக்னஸ். அப்படிப்பட்ட அஜிதா ஆக்னஸ்க்கே மாவட்ட பொறுப்பு இல்லையா? அஜித் ஆக்னஸ் உடைய தம்பிகள் அண்ணன்மார்கள்லாம் கொதிச்சு கொந்தளிச்சு நிக்க இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் நடந்திருக்கிறது. அஜித் ஆக்னஸ் திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டிருக்காரு. அஜித் ஆக்னஸுடைய சமூக பின்னணியை பார்த்து அவருக்கு பொறுப்பு வழங்கப்படலை. அஜித் ஆக்னஸ் கவனிக்க வேண்டியதை கட்சிக்கு கவனிக்கல அப்படிங்கிறதுக்காக அவர் பொறுப்பு வழங்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இருந்திருக்குது. உண்மையில என்ன நடந்துச்சு, ஏன் காரை மறிச்சாங்க, ஏன் அஜித் ஆக்னஸுக்கு தவெக பொறுப்பு வழங்கலை அப்படிங்கிறது குறித்தான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இதெல்லாம் அந்த நாட்டுக்கு ஒரு செய்தியா? நாட்டில் பேச வேண்டிய செய்தி எவ்வளவோ இருக்கு. அதை விட்டுட்டு தாவேக்குள்ள உள்கட்சிக்குள்ள பொறுப்பு கொடுத்தானே கொடுக்கலான்னு விஜய் யாருக்கோ பொறுப்பு கொடுக்குறாரு, பொறுப்பு கொடுக்கல, அவங்க உள்கட்சி பிரச்சனை பேசுறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அது உட்கட்சி பிரச்சனையா இருந்தா பேச வேண்டிய தேவையில்லை. 50 ஆண்டுகள் இருக்கக்கூடிய திமுகக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, யோ அவங்க பார்த்து தேர்தலை பார்த்தவங்க எம்எல்ஏ எம்பி அமைச்சர் முதலமைச்சர் இருந்தவங்க, அதுக்குள்ள ஒரு பதவி போட்டிக்காக சண்டை நடக்கும் அப்படின்னு எடுத்துட்டு போகலாம். இப்போ அதிமுக 6 முறை வந்து ஆட்சி அதிகாரத்தை ஆண்ட கட்சி, ஆளை துடிக்கிற கட்சி, எதிர்கட்சியாக இருக்கிற கட்சி, அமைச்சர் எம்எல்ஏ எம்பி எல்லாத்தையும் பார்த்த கட்சி. அதனால அவங்களுக்குள்ள ஒரு பதவி மோகம் வருது, பதவி சண்டை ஏற்படுது, ஒருத்தரை தூக்குறாங்க, ஒருத்தரை நீக்கி சேர்க்கறாங்க அப்படின்னா யார் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற போட்டி பொறாமை வரலாம். அதனால அவங்களுக்குள்ள வந்து உட்கட்சி முரண் வரும். ஆனா பதவியே பார்க்கல, சொல்ல போனா எந்த தேர்தலையும் பார்க்கல அபிஷியலா. அப்படிப்பட்ட கட்சியில கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ளேயே பாலியல் புகார்ல கட்சியினுடைய மாவட்ட செயலர் கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு. விஜய்கிட்ட போட்டோ வாங்கி தரேன்னு சொல்லி பெண் நிர்வாகியை தன் தேவைக்கு பயன்படுத்தி கொண்டதாக குற்றச்சாட்டு எழ ஆரம்பிச்சிருக்குது. பொறுப்பு கொடுக்கல, கட்சிக்குள்ள பணம் வாங்கிட்டு பொறுப்பு போடுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் எழும்புது. கட்சியில வந்து ஆதவர்ஜுன போஸ்டர் வச்சதுக்காக புசியானதால ஓரங்கட்டப்படுறான்னு சொல்லி கட்சியினுடைய அலுவலகத்தை திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய தவெக கட்சியினர் முற்றுகையிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா கட்சியினுடைய பெண் நிர்வாகியாகவே வலம் வந்த தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னஸ் அவர்கள் விஜயினோட காரை வழிமறிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல கட்சி தலைவர்களுடைய வாகனம் போகும்போது கட்சியினுடைய தொண்டர்கள் குறுக்க புகுந்து வழிமறிப்பதும் அவங்களுடைய கோரிக்கை வைப்பதும் சகஜம்தான். ஆனா அப்படி வரும்பொழுது அந்த கட்சி தலைவர்கள் என்னன்னாவது கேட்பாங்க, இல்ல அவங்க வேணாம், இவங்க வந்து ஆபத்து, இவங்க வந்து நம்ம கட்சிக்கு புறம்பா செயல்படுறாங்க, முரணா செயல்படுறாங்க, கட்சிக்கு குந்தகம் விளைவிக்கிறாங்க அப்படின்னா அவங்களை கண்டுகொள்ளாம போவாங்க. அஜித் ஆக்னஸ் அவர்கள் தவெக சொல்ற அந்த கோட்பாட்டின்படி அவங்க கட்சிக்கு வேலை பார்க்க சொல்றாங்க. அவங்க ரீல்ஸ் தானே போட சொல்றாங்க, அந்த ரீல்ஸ் அவங்க கரெக்டாக தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா அவங்க கட்சி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. தவெகவோட அடிப்படையில் அவங்க கட்சி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அஜித் ஆக்னஸ் ஏன் நீக்கப்படணும்? அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா கட்சி விட்டு நீக்கிட்டு போயிடலாம், கட்சிக்கே அன்ஃபிட்டுங்க அப்படின்னு. ஆனால் கட்சியில் அவங்க இருக்காங்க, கட்சியில் ஒரு பெண் நிர்வாகியாகவும் வள வர்றாங்க. அப்படிப்பட்ட அஜித் ஆக்னஸ் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க, எனக்கு ஏன் பொறுப்பாளர் கொடுக்கல, எனக்கு ஏன் பதவி கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறாங்க. அதுக்கு விஜயினுடைய வாகனத்தை வழிமறிக்கிறாங்க. என்னன்னு கூட கேட்கல. பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாதான் பறந்து ஓடுறாப்புல. கட்சியினுடைய நிர்வாகி, அதுவும் பெண் நிர்வாகி, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணுங்கிறாரு, ஒரு தாய் இல்லத்தோடு இருக்கணுங்கிறாரு, தாய் போல பாசம் காட்ட முடியுமான்றாரு. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா, ஏ டிண்டக்கு டிண்டக்குன்னு பாட்டெல்லாம் பாடுறாப்புல. ஆனா இங்க ஒரு பெண் நிர்வாகி வந்து நிக்கிறாங்க, குறைந்தபட்ச கருணை கூட காட்டாம. நேற்று தான் கருணை இரக்கம் அன்புன்னு அன்னை தெரசாவுடைய ஆம்பளை வடிவமாவே மாறி பேசினாரு. இன்னைக்கு பார்த்தா காரை ஏத்திட்டு போங்கன்னு சொல்லி 150 பவுன்சர். அது தமிழக வெற்றி கழகமா இல்ல பவுன்சர் வெற்றி கழகமான்னு தெரியல. ஜோக்ஸ் அப்பார்ட், என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, இந்த அஜித் ஆக்னஸ் வந்து விஜயினுடைய பெரிய தீவிரமான ரசிகை. இந்த அஜித் ஆக்னஸை விட பெரிய ரசிகர் யார் அப்படின்னா இவருடைய அண்ணன் பில்லா ஜெகன். ஏன் பில்லா ஜெகன், பில்லா ஜெகன் பேசி வச்சுக்கிட்டு விஜய் ரசிகரா? அவர் அஜித் ரசிகரா இருக்கலாம், பில்லா அஜித் படம் இல்ல. இவர் அஜித் பட பில்லா கிடையாது, ரஜினி பட பில்லா. ரஜினியுடைய தீவிர வெறி பிடித்த ரசிகர். ரஜினி அரசியலுக்கு வருவார் நம்பிக்கிட்டு இருந்தாரு, அரசியலுக்கு வரல. தன்னுடைய அரசியல் ஆர்வத்தின் காரணமாகவும் ரஜினி அரசியலுக்கு வரலங்கிறது காரணமாகவும் இவர் என்ன பண்றாரு, ரஜினி ரசிகரா இருந்து விஜய் ரசிகரா மாறாரு. விஜய் ரசிகர், ஆனா வாக்கை திமுக போட்டுக்கிட்டு இருக்காப்ல. திமுகலையும் அவர் வந்து அரசியல்ல கால் பதிக்கிறாப்ல. இந்த காலகட்டத்தில் விஜய் அரசியலுக்கு வராரு. விஜய் அரசியலுக்கு வந்தோடனே நீங்க நம்ம கட்சியில பொறுப்பெடுத்து செய்யுங்கன்னு சொல்லி பில்லா ஜெகன் நேரடியாக கூப்பிட்டு பேசுறாரு. பில்லா ஜெகன் என்ன பண்றாப்ல அப்படின்னா, இல்லண்ணே நான் திமுக பயணிச்சிட்டேன், ஆனா உங்க ரசிகன் தான், எனக்கு எந்த மாற்று கருத்து தெரியாது, அதுல யாரும் அழிக்க முடியாது, ஆனா நான் அங்க இருந்துட்டு திருப்பி ஜம்ப் பண்ணி வந்தோம்னா அது நல்லா இருக்காதுண்ணே. என் தம்பி சுமன் ஒருத்தர் இருக்கான், அவனும் உங்களுடைய ரசிகர் தான், என் குடும்பமே உங்க ரசிகர் தான், அதனால என்ன பண்றோம்னா என் தம்பி அனுப்புறேன்னு சொல்லியிருக்காப்ல. தம்பிகிட்ட கேட்க இன்னொன்னு எனக்கு இந்த அரசியல் வாடையே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியேறிட்டாப்ல. அப்போ சரி வேணாண்ணே, என் தங்கச்சி வந்து உங்க மேல தீவிரமான ஒரு ரசிகர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அரசியல் ஈடுபாடு உண்டு, என் தங்கச்சியை நான் கட்சியில சேர்த்து விடுறேன்னு சொல்லி அப்படி சேர்ந்தவங்க தான் இந்த அஜித் ஆக்னஸ். அண்ணன் பில்லா ஜெகன் திமுகவில் இருக்க, தங்கச்சி தாவேக்கால இருக்காங்க. இதுதான் அஜித் ஆக்னஸுக்கு பொறுப்பு போடுவதற்கு தடையா மாறுது. ஏன் தடையா மாறுதுன்னா, இந்த பில்லா ஜெகனுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் முட்டிக்குது. சொல்ல வேணா தூத்துக்குடிக்காரங்க உப்பை போட்டு சாப்பிட்றவங்களே ரோசம் இருக்கும்னா உப்பை உற்பத்தி பண்றவனுக்கு எவ்வளவு ரோசம் இருக்கும். அப்படிப்பட்ட ரோசமான பில்லா ஜெகனு அங்கிருந்து வந்த புஸ்ஸி ஆனந்த் இட்டுன்னு போய் இட்டுன்னு வர்றது அவருக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். அப்படி இட்டுன்னு வர மாதிரி இட்டுன்னு போற மாதிரியே பில்லா ஜெகன்ட்ட ஏதோ பேசியிருக்காப்புல. பல்ல பேத்து போடுவேன், ஏன்னா அப்படி பேசக்கூடாது. கல்லை கட்டி கடலில் இறக்கி விட்டு போயிட்டே இருப்போம். பாசம் காட்டினா நாங்கள் வந்து மக்ரூன் வாங்கி தருவோம், பாசம் காட்டலை நாங்கள் கல்லை கட்டி கடலில் இறக்கி விட்டு போயிடுவோம்னு சொல்ல அது ஒரு 2 முட்டை போண்டா வாங்கிட்டு அந்த முட்டை போண்டா கிளம்பிருச்சு.
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரைய பாரு முகரைய.
அப்படி உடனே என்ன பண்றாப்புல, அண்ணன் மேல உள்ள பகையை தீர்த்து கொள்ள முடியாம தங்கச்சி மேல இறக்குறாரு. இவருக்கு போட்டியாக சாமுவேல் அப்படிங்கிறவரை வந்து தாமேக்கால கொண்டு வர்றாப்புல புஸ்ஸி ஆனந்த். சாமுவேல் கொஞ்சம் பிரபலமான குடும்பம். எந்த அளவுக்கு பிரபலமான குடும்பம்னா காங்கிரஸ்ல அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ்ல பலமா இருக்கக்கூடிய எஸ்டிஆர் விஜயசீலன் அப்படிங்கிற ஒரு நபருடைய சொந்த சகோதரர் இந்த சாமுவேல். அப்போ சாமுவேல் வந்து ஒரு பெரிய செல்வாக்குள்ள குடும்பம், வசதி படைத்த குடும்பம். சாமுவேல் கவனிக்க வேண்டிய விதத்துல புஸ்ஸி ஆனந்தை கவனிக்கிறார். புஸ்ஸி ஆனந்துக்கு நம்மெல்லாம் ஒரு மீல் சாப்பிடுவோம், அவர் 3 மீல் சாப்பிடுவாப்புல. அப்போது அவருக்கு தேவையான அளவுக்கு நல்லா கவனிக்கும் போது என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்றாப்புல. பொதுவாக ஒரு மாவட்ட செயலாளருக்கு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் வசூலை போட்டிருக்காப்புல. கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர் எவ்வளவு போட்டிருப்பாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து தான் திமுக அதிமுக எல்லாம் மாவட்ட செயலாளர் போடுறது காசு வாங்கும். அதிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே, தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு தொலைநோக்கு பார்வையில் இந்த தவெக எதை நோக்கி போகுது, எப்படி ஆகும்னு புஸ்ஸி ஆனந்துக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவருக்கு ஜோசியக்காரன், ஏன்னா கிளி ஜோசியம்லாம் பார்த்தவர். அதனால வந்து ஆளை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிளி ஜோசியம் பார்க்குற மாதிரி இருப்பாப்புல. அப்போ தொலைநோக்கு பார்வை தெரிஞ்சிச்சு இந்த கட்சி இப்படித்தான் போகுது, கட்சி அதிகாரத்துக்கு வராது, கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது, கமிஷன் எடுக்க முடியாது, கல்குவாரி நமக்கு வாழ்நாளும் கிடைக்காது, நம்ம கக்கூஸ் கான்ட்ராக்ட் கூட இந்த கட்சியில் எடுக்க முடியாது. அப்போ ஒன்னே ஒன்று, மாவட்ட செயலாளர் பதவி போடும்போதே காசை பார்த்துடலாம் அப்படின்னு வழுக்க வாங்குறாப்புல. வழுக்க வாங்கினதுனால கட்சியில இந்த மாதிரி உண்மையாகவே விஜய் ரசிகராக இருப்பவங்களுக்கு, உண்மையாகவே விஜயை நேசிப்பவங்களுக்கு, விஜய் விஜி விஜிமா அப்படின்னு அழைக்கக்கூடியவங்களுக்கு, விஜய் அங்கிள், விஜய் டார்லிங், விஜய் செல்லம், விஜய் குட்டு, விஜய் குட்டா அப்படின்னு அழைக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்பு இல்லை. தலைவரே, தளபதியே, புஸ்ஸி ஆனந்தே, எங்கள் பொதுச் செயலாளரே ஆ அப்படின்னு முறுக்கிறவங்களுக்கு தான் கட்சியில பொறுப்புன்னு சொல்லி பணம் வாங்கிட்டு பொறுப்பை போட்டுறாப்புல. அஜிதா ஆக்னஸ்க்கு பணம் கொடுத்து பொறுப்பு வாங்கணும்னு தான் அவசியம் இல்லை, நான் வேலை பார்க்குறேன், எனக்கு ஒரு க்ரௌட் இருக்குன்னு அவங்க காட்டுறாங்க. ஆனால் விஜய்க்கு போன ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, அஜிதா ஆக்னஸ் மீனவ சமூக பின்னணி கொண்டவங்க. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 13 பேர்ல 8 மீனவர்கள் இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மீனவர்கள் வாக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 வாக்குகள் வந்து நேரடியாக அதிமுகவுக்கு போகலை. திமுகவும் இந்த ஸ்டெர்லைட்ல ஒரே நிலைப்பாடு இருப்பதனால திமுக அதிமுக இந்த வாக்குகள் போக இந்த வாக்கு தனிச்சு நிற்கு. இப்போ ஒரு மாவட்ட செயலராக ஒரு மீனவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை போட்டால் இந்த வாக்கு அள்ளிடலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. ஆனா அதே போல வந்து கீதா ஜீவன் அங்க மாவட்ட செயலர் இருக்காங்க திமுக. அதே போல நம்ம அவங்க வேற ஒரு சமூகத்தில் இருக்காங்க. அதுக்கு எதிரான ஒரு சமூகத்தை நம்ம போடும்போது, இன்னொரு சமூகத்தை போடும்போது பெண் மாவட்ட செயலாளர், மீனவர் சமூகம், கிறிஸ்தவ பின்னணி, ஏற்கனவே பாதிக்கப்பட்ட சமூகமா இருக்கு, அப்ப நம்ம இது பண்ணிடலாம்னு ஒரு பிளானை போட புஸ்ஸி ஆனந்த் ஊடில கொண்டு போய் கட்டையை போட்டு அப்படிலாம் பண்ணாதீங்க தளபதி, சாமுவேல் நல்ல மனுஷன், நமக்கு இந்த தொகுதியில இந்த சமூகத்தை போட்டா மட்டும்தான் நாம வந்து கட்சி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரிப்பை தீர்த்து கொள்ள, தன்னுடைய பகையை தீர்த்து கொள்ள, பில்லா ஜெகன் மீது இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோபத்துல அவருடைய தங்கச்சியை பழிவாங்க எல்லாத்துலயும் முட்டுக்கட்டை போட்டு தப்பு தப்பா ரிப்போர்ட்டை கொடுத்து அவரை மாவட்ட செயலராக அறிவிக்க விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்காரு புஸ்ஸி ஆனந்த்.
ஏய் வெளியே பின்னாடிடா பின்னாடிடா பிரதீப்.
இந்த கட்சி தான் மதசார்பற்ற சமூக நீதினு பேசுது. சாதி ஒழிப்பான், அம்பேத்கர் கொள்கை தலைவரா, ஈவேரா கொள்கை தலைவரா, ஆனா சாதி பார்த்து மாவட்ட செயலர். இந்த சாதியில பிறந்ததுனாலே அந்த பெண்ணுக்கு மாவட்ட செயலர் பதவி கிடையாது. அது பெண்ணா இருப்பதனால மாவட்ட செயலர் பதவி கிடையாது, அது இந்த சாதியா இருப்பதனால மாவட்ட செயலர் கிடையாது, அது காசு கொடுக்காதனால மாவட்ட செயலர் கிடையாதுன்னா இந்த கட்சி திமுகவுடைய இன்னொரு வெர்சனா இல்லையா? திமுக அதிகாரத்துக்கு வந்து செய்யறத அதிகாரத்துக்கு வராமலே தவெக பண்ணி கொண்டிருக்கிறது. இங்க அஜித் ஆக்னஸ் தான் கட்சிக்காக நான் செலவு பண்ணியிருக்கிறேன், கட்சிக்காக நான் வேலை செஞ்சிருக்கிறேன், எனக்கு ஏன் கொடுக்கலங்கிற தார்மீக ரீதியான கேள்வி அவங்க கேட்கறாங்க, அந்த கட்சியில கேட்கறாங்க. இது இன்னைக்கு இல்ல, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே தாவேக்கால ரெண்டு குரூப்பை மாறிச்சாங்க. போன வருஷம் வந்து குரூஸ் பெர்னாந்துடைய தூத்துக்குடியினுடைய முதல் நகர தந்தை, தூத்துக்குடியினுடைய தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைத்த, தாகம் தீர்த்த அந்த பெருந்தமிழர் ஐயா குரூஸ் பெர்னாந்துடைய நினைவு நாளுக்கு மாலை போட போறாங்க. நாங்க நாம் தமிழ் கட்சி சார்பாக நான் சீமான் தலைமையில மாலை போட போயிருந்தோம். அப்ப பார்த்தா குரூஸ் பெர்னாந்து சிலைக்கு கீழே ஒரு குரூப் நின்று டிவிகே டிவிகேன்னு கத்திக்கிட்டு நிக்கி. குரூஸ் பெர்னாந்துடைய மணிமண்டபம் ஒன்று இருக்கு, அங்கன்னு ஒரு குரூப் கத்து. இது என்னடா தென்னை மரத்தை ஒரு குத்து, ஏணிச்சு ஒரு குத்துங்கிற மாதிரி ரெண்டு டீமா நிக்கிறாங்க. ஒரு மலைக்கு ஒதுங்கிருக்கா நிப்பாங்க. பார்த்தா அஜித் ஆக்னஸ் தலைமையிலான ஒரு படை, காலாட்படை, அங்க சாமுவேல் தலைமையிலான ஒரு படை, எது குதிரை படை, ரெண்டு படையும் நிக்குது. இது நீ தப்பு பெருசா தவில் பெருசாங்கிற மாதிரி ஓஞ்சத்தம் பெருசா ஏஞ்சத்தம் பெருசா, டேய் நான் கில்லி படத்துல வந்தவன்டா, டேய் நான் வந்து அதுக்கு முன்னாடி காதலுக்கு மரியாதையே வந்தவன்டான்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுட்டு கிடந்தாங்க. அங்கேயே சண்டையாயிருச்சு, முறைச்சு முறைச்சு பாக்குறாங்க, ஓடோ ஓடோ அப்படின்னு சண்டை போட்டு கிடந்தாங்க. அப்பவே தெரிஞ்சிருச்சு கட்சிக்குள்ள மாவட்ட செயலாளர் பொறுப்பு போடாம பிரச்சனை, நான் மாவட்ட செயலாளர் பொறுப்பு போட்டா எவ்வளவு பிரச்சனை வரும்னு அன்னைக்கே தெரிஞ்சுது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் திருவள்ளூர்ல ஆதவர்ஜுனோட போஸ்டரை ஒட்டினதுக்கே புசியானதுக்கு விட்டு என்ன அந்த வளர்ந்து கட்டவன் போஸ்டரை ஒட்டியிருக்க, என் போஸ்டர் ஒட்ட மாட்டியா? நான் 30 வருஷமா தலைவர் கூட இருக்கேன்டா, அவன் இன்னைக்கு தான் வந்திருக்கான், வந்து 3 மாசம் கூட ஆகலை, அவன்கிட்ட பணம் இருக்குங்க, அவன்கிட்ட பச இருக்குன்னு ஒட்ட பார்க்குறியா நீ, பம்பரக்கடை மண்டையா மாட்டினேன் உன்னை சிதைச்சிருவேன்னு சொல்லி வட்டச்செயலாளர் பிரதீபை தூக்கி விட்டாப்புல. வட்டச்செயலாளர் பிரதீபை மணிகண்டன் தூக்கி விட்டோன்னே உடனே மணிகண்டனுக்கு எதிராக பனையூர் அலுவலகத்தையும் முட்டிட்டாங்க.
ஒரு கட்சியில் வந்து ஒரு பொறுப்பாளர் தூக்குவது நீக்குது, என்னையவே 2 தடவை அந்த கட்சி நீக்கிருக்கு. அப்போ நான் என்ன ராவணன் குடி போய் முற்றுக்கிறதா? என்னைக்கா ஒரு நாள் சேர்ப்பாங்கிற நம்பிக்கையில தான் நம்ம வாழ்க்கையை வண்டி விட்டு போக வேண்டியதான். அப்படி வந்து நம்பிக்கை, ஒரு கட்சியின் மீது ஒரு கட்சி தலைமை மீது நம்பிக்கை இருந்தா நம்மளை இணைப்பார்கள், நம்மளை அழைப்பாங்க அப்படின்னு நம்பணும். அதை விட்டுட்டு வட்டச்சேரல் நீக்கணும்னே நேராக கட்சி அலுவலகத்துக்கு போய் முற்றுகிட்ட போயிட்டாங்க. ஊரில் இருக்க பெரியமா, சித்தி, பெரியமா, ஆத்தா, அம்மா எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் ஐயோ எனக்கு கட்சி விட்டு தூக்கிட்டாங்க. பிறகு வட்டச்சேரங்கிறது பெரிய பொறுப்புன்னு நினச்சிக்கிட்டு போய் முட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா கட்சி இப்போ தான் முளை விட்டுருக்கு. அதுக்குள்ள நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலர் செந்தில்நாதன் ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டாம்பான்னு சொல்லி விஜய் கதறுன்னு கதறிருக்காப்ல. என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தா நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் விஜயோடு புகைப்படம் எடுத்து தருவதாக சொல்லி, கட்சியில மாவட்ட பொறுப்பு வாங்கி தருவதாக சொல்லி கட்சி பொறுப்பாளரை பயன்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டு அவர் வந்து கட்சியில் நீக்கப்பட்டிருக்காரு. ஆனால் தவெக தரப்புல கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க தவறான செய்தி, அவர் அப்படி எந்தையுமே பண்ணலை, அவர் வேட்டி வந்து அழுக்காயிருச்சு நைட் 2 மணிக்கு வேட்டி மாற்றுறதுக்காக இந்த மாதிரி கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் பெண் நிர்வாகி வீட்டுக்கு அவர் போயிட்டாரு. அப்படி வேட்டியை கலட்டி மாற்றிக்கிட்டு இருக்கும்போது டப்புனு சொந்தக்காரங்க இவர் வந்துட்டாங்க. வேட்டி மாற்ற தான் போனார், அழுக்கான வேட்டியை மாற்ற போனார், வேற எதுவுமே இல்லை. அழுக்கு ஏற்பட்டுச்சு. அது அழுக்கு ஏன் ஏற்பட்டுச்சுங்கிறது நம்ம இந்த வேட்டியில பேச முடியாது. ஆனால் அழுக்கானது உண்மை. வேட்டியை மாற்ற போயிருக்காப்புல, மாற்றும் போது அவங்க வந்து கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. எப்பேற்பட்ட கட்சி பாருங்க. கட்சி வளர்வதற்கு முன்னாடியே கட்சியினுடைய பெண் நிர்வாகி இவங்க தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. விஜயினுடைய உண்மையான ரசிக பெண்களுக்கு, தமிழ்நாட்டினுடைய பெண்களுக்கு, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு மகனாக, ஒரு தமிழனாக நான் வைக்கிற கோரிக்கை, நீங்கள் விஜயை ரசியுங்கள், அவங்க கட்சியில கூட போய் இருங்க, ஆனா உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். ஏன்னா விஜயினோட புகைப்படம் எடுத்து தாரேன், உங்களுக்கு மாவட்ட பொறுப்பு வாங்கி தாரேன், விஜய் பக்கத்துல உட்கார வைக்கிறேன், விஜய் உட்கார்ந்த சேர்ல உட்கார வைக்கிறேன், இல்ல QR கோடு வச்சு உனக்கு வந்து இங்க கூட்டு போறேன் இப்படின்னு சொல்வது என்பது இதுக்கு பேர் என்ன? நீ எனக்கு 10% கமிஷன் கொடு, அந்த கான்ட்ராக்டை நான் உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லக்கூடிய இந்த ஆளுங்கட்சியினுடைய அதிகார வர்க்கத்திற்கும் நீ எனக்கு என் கூட இரு, என் கூட அட்ஜஸ்ட் பண்ணு. இது சினிமாவில் தான் கேள்விப்பட்டிருக்கோம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். Director, producer, cameraman, music director, இந்த மாதிரி நபர்கள் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் படத்தில் நடிக்க முடியும்னு ஹீரோயின்கள் படத்தில் இவங்க இந்த சினிமாலே இருந்து வந்ததுனால, சினிமாவை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால தலைவன் எவ்வளியோ தொண்டன் வழி. அதே போல் என்ன பண்ணிட்டானே இவன், சரி நம்மளும் அவன் கோவாவுக்கு தான் போக முடியாது, நம்ம ஊட்டிக்காத கிளம்புவோம்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான்.
இதுக்கு தாண்டி ஒத்த வாசலை வச்ச வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறது. இவ வேற எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டு.
எந்த ஒரு தனிநபருடைய வாழ்க்கைக்குள்ளும் எட்டி பார்க்கிற உரிமை எவனுக்கும் கிடையாது. இந்திய உச்சநீதிமன்றமே மியூச்சுவல் கன்சர்ன் சொல்றாங்க. 18 வயதுக்கு மேற்பட்ட எந்த ஆணும் பெண்ணும் உடன்பட்டால் அவங்க உடன் இருந்துக்கலாம். திருமணம் முடிந்தோ திருமணம் முடியாமலோ அவங்க, அது இந்தியாவுடைய சட்டம் சொல்லுது. தனிநபர் ஒத்து போகும்போது அது அவங்களுக்குள்ள பர்சனல் இருக்கும்போது நம்ம அதை பேசவே கூடாது. அது கம்ப்ளைண்டா மாறாத வரை, ஒரு பெண் புகார் கொடுக்காத வரை, அந்த பெண் சார்ந்த குடும்பம் புகார் கொடுக்காத வரை, அந்த பெண்ணினுடைய உறவினர்கள் புகார் கொடுக்காத வரை, இப்ப இந்த தலைவர் இந்த நடிகையோடு தொடர்பு இருக்கார், இந்த நடிகர் இந்த தலைவர் இந்த நடிகையோடு தொடர்பு இருக்கார், அது நம்ம பேசக்கூடாது. அது அநாகரிகம், அது அசிங்கம். அது விஜய்க்கோ யாருக்கோ எல்லாருக்கும் பொருந்தும். ஆனா உறவினர்கள் கையும் களவுமாக இரவு 2 மணிக்கு கார் நிப்பாட்டி என்ன புடுங்குற வேலையாடா கட்சியினுடைய மாவட்ட செயலர் வீட்டுலன்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. பதிவு செய்யப்பட்டுருச்சு. இது ஒரு நாமக்கல் மாவட்ட செயலர், தவெகவோட மாவட்ட செயலாளர், அதனால நம்ம பேசுறோம் இல்லை, இதை பேசவே கூடாதுன்னு நினைச்சேன் நான் சத்தியமா. அதனால 3 நாளா பேசல. இது ஒரு அநாகரிகம், இது அசிங்கம், இது கேவலம். இது எந்த கட்சியிலும் நடைபெறக்கூடாது, எந்த கட்சிக்காரங்களும் நடைபெறக்கூடாது. இது மியூச்சுவலா இருந்தாலும் கூட அவங்க குடும்பத்தார்கள் வந்து அடிச்சு அவனை இழுத்து கொண்டு போறாங்க, திணறி நிக்கிறான். இது எவ்வளவு பெரிய கேவலம். இது விஜய் செய்ய சொல்லலை, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். விஜய் போய் மணி செந்தில்நாதன் நீங்க இதை பண்ணுங்கன்னு விஜய் சொல்லியிருப்பாரா? இல்லை, சத்தியமா இல்லை, வாய்ப்பு இல்லை. அதை யாரும் எந்த கட்சியுடைய தலைவனும் விரும்பவும் மாட்டான். ஆனா இப்பவே இந்த கட்சியினுடைய மாவட்டத்தெல்லாம் எப்படிப்பட்டவனா இருக்கான் அப்படிங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையிலே விஜய் ரசிகர்கள், விஜய்க்காக ஒரு 30 வருஷம் போஸ்டர் ஓட்டினவன், பதாகை ஏந்தினவன், உண்மையிலே விஜய் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவன், விஜய் வந்து அந்த நல்லா தருவாங்க அப்படின்னு நம்புறான்ல, இந்த 2K kids, இந்த ஜென்சி, அவன் தற்கூரின்னு வச்சுக்குவோம், அவன் தற்கூரியா கூட இருக்கட்டும். ஆனா விஜயை பிடிச்சு வரான் பாருங்க, விஜய் உண்மையிலே ஏதோ நல்லது பண்ண போறான்னு பிடிச்சு வரான் பாருங்க, அவனுக்கு கூட பொறுப்பு போடலாம். யா புசியானதுக்கு பிடிச்சவங்களாம் பொறுப்பு போட்டிருக்காங்க. புசியானதுக்கு பிடிச்சவன், புசியானதுக்கு தெரிஞ்சவன், புஸ்ஸி ஆனந்த் போட்டாவை பெருசா போடுறவன், பெருசா போட்டால் தான் தெரியும் அந்த போட்டாவே தர்பூசணி தலைவனுக்கு. அப்படி அந்த மாதிரி போடுறவனுக்கு பொறுப்போட போய் அவன் என்ன பண்றான், மாவட்ட செயலாளர் பெண் நிர்வாகி வீட்டில் ஏறுறான், பெண் நிர்வாகி பொறுப்பு கொடுக்க மறுக்கிறான், ஒரு வட்ட செயலாளருடைய பொறுப்புலேருந்து நீக்கி விடுறான், விஜய் அவருடைய அலுவலகத்தை வந்து முற்றுகையிடுறான். கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதிகாரத்துக்கு வர முடிய, தேர்தலை சந்திக்க முடியே ஒரு கட்சி இப்படி குளறுபடியா இருக்கு. இப்பதான் விஜய் முத முதலாக அரசியல் கட்சினா என்னன்னு தெரிய ஆரம்பிச்சிருப்பார். இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் அவருக்கு, இப்ப தெரிஞ்சிருக்கும். அரசியல் என்பது கொஞ்சம் கொஞ்சம் கடிக்கக்கூடிய அழகான மீன்கள் இருக்கிற குளமில்ல தம்பி, இது முதலைகள் நிறைந்திருக்கிற அகழி. ஒவ்வொரு அடியும் பார்த்து வைக்கணும் அப்படின்னு அண்ணன் சீமான் சொன்னது இப்ப டப்புன்னு அடிச்சு காதுக்குள்ள ஒலிக்குமே, இன்னும் ரொம்ப ஒலிக்கும், இன்னும் சத்தமா ஒலிக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.